உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
margazhi மாசம் அப்படின்னாலே அதிகாலை ஏஞ்சி குளிச்சு கோலம் போட்டு கோயிலுக்கு போறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். அந்த மாசம் ஃபுல்லாவே அப்படிதான் இருக்கும். என்ன காரணத்துக்காக அந்த மாசத்துக்கு இவ்வளவு ஒரு சிறப்புகள் இருக்கு?
தேவர்களுக்கும் ஞானிகளுக்கும் ரிஷிகளுக்கும் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு ஒரு வருஷம் அப்படின்னு சொல்றது தான் வந்து ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தமா இருக்கக்கூடிய இந்த மார்கழி 30 நாளும் இந்த நோன்பு இருந்து அந்த அரங்கனை போய் வழிபாடு செய்தா வேண்டிய வரம் கிடைக்கும்.
ஸோ இந்த மார்கழி மாதத்துலயும் விரத முறைகள்லாம் இருக்குதா மேம்?
30 நாளும் இதே மாதிரி கடைபிடிச்சு விரதம் இருந்து அந்த பெருமாளையோ சிவனையோ வழிபாடு செய்வதனால தனக்கு விரும்பிய கணவர் கிடைக்கலாம்.
ம்ஹும்.
இந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அந்த அனுமனை வந்து சரணாகதி அடைஞ்சு ஒரு வெற்றிலை மாலை வடை மாலை சாற்றி அவங்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அனுமனை நம்பி இந்த வேண்டுதல் செய்யறவங்களுக்கு கண்டிப்பா தை மாதம் பிறந்தா அது வேண்டிய வரன் கிடைக்கும் அப்படின்றதும் இந்த மார்கழி மாசத்தினுடைய தனிப்பெரும் சிறப்பு.
ம்ஹும். ஓகே. ஸோ மார்கழி மாசத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா திருமணமோ இல்லை ஏதாவது ஒரு விசேஷம் வந்து அந்த மாதத்துல வச்சா நன்மை தருமா மேம்?
ஆனா இறைவனுக்காக முழுக்க முழுக்க அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதம் அப்படின்றது இந்த margazhi matham. தை பிறந்தா இந்த இறை வழிபாட்டின் பயனால நமக்கு எல்லா வகையிலையும் நல்வழி கிடைக்கும் அப்படின்றது தான் நம்ம இந்த மார்கழி மாதத்தினுடைய தனி சிறப்பு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக நம்ம சேனல்ல நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ சீக்கிரம் வந்து margazhi matham வரப்போகுது. margazhi matham அப்படின்னாலே ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஸோ எதனால அது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது அப்படிங்கிறத ஜோதிடர் ஆண்டாள் தனபாக்கிய மேம் அவர் இருக்காங்க. நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், பொதுவாகவே மார்கழி மாதம் அப்படின்னாலே அதிகாலை ஏஞ்சி குளிச்சு கோலம் போட்டு கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். அந்த மாதம் ஃபுல்லாகவே அப்படிதான் இருக்கும். ஸோ என்ன காரணத்துக்காக அந்த மாசத்துக்கு இவ்வளோ ஒரு சிறப்புகள் இருக்கு மேம்?
12 மாதங்கள் சேர்ந்தது தான் ஒரு வருஷம்னு சொல்றோம். அந்த 12 மாதங்கள்ல உத்தராயணம் தட்சாயணம்னு சொல்லுவோம்.
ம்ஹும்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா தை மாசத்துல இருந்து ஆடி மாசம் வரைக்கும் ஒரு 6 மாத காலம், ஆவணியிலிருந்து margazhi matham வரைக்கும் 6 மாத காலம். இதை தான் வந்து உத்தராயணம் தட்சராயணம்னு சொல்றோம். தேவர்களுக்கும் ஞானிகளுக்கும் ரிஷிகளுக்கும் அந்த விண்ணுலகத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு ஒரு வருஷம் அப்படின்னு சொல்றது தான் வந்து ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்ஹும்.
அப்ப அந்த இரவு பொழுது தேவர்களுக்கு அந்த இரவு பொழுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆவணி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் வரைக்கும் வரக்கூடியது தான் இரவு பொழுது. தை மாசம் வந்ததுன்னா அவங்களுக்கு விடியற்கால உதிச்சிருச்சுன்னு அப்படின்னு அர்த்தம்.
ம்ஹும்.
அப்போ அந்த இரவு பொழுது முடிஞ்சு தை மாதம் பகல் பொழுது ஆரம்பிக்குது இல்லைங்களா?
ஓகே. ம்.
அந்த 2 காலத்துக்கும் இடையில ஒரு மாச காலம் மார்கழி வரும். அந்த மார்கழி 30 நாளும் சேர்ந்து தேவர்களுக்கு 2 மணி நேரம் பிரம்ம முகூர்த்த நாள் அப்படின்னு நேரம்னு சொல்லுவாங்க.
ம்ஹும். ஓகே.
அந்த தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தமா இருக்கக்கூடிய இந்த மார்கழி 30 நாளும் தேவர்கள் எல்லாம் போயிட்டு அந்த அவங்களுடைய பிரம்ம முகூர்த்த நேரத்துல இறைவனை வழிபாடு செய்யறது, சிவ பெருமாளை வழிபாடு செய்யறது, சிவனை வழிபாடு செய்யறது, இந்த மாதிரியான வழிபாடுகள் செய்து தேவர்கள் வந்து அந்த இறைவன் கிட்ட இருந்து தனக்கு வேண்டின்ற வரங்களை பெறுதல் அப்படின்றது இருக்கு, ஐதீகம் இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
அப்படின்றதுனால அந்த தேவர்களின் பிரம்ம முகூர்த்தமா கருதக்கூடிய அந்த 30 நாட்கள்லையும் நம்மளும் அதிகாலை 4:30 மணிக்கு எந்திரிச்சு வீடு சுத்தம் பண்ணி வீட்டு வாசல்ல கோலம் போட்டு அந்த 30 நாளும் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல விளக்கு வைப்பாங்க.
ம். ம்ஹும். ம். ம்ஹும்.
விளக்கு எதுக்கு வைக்கிறாங்கன்னா அந்த தேவர்கள் எல்லாம் எழுந்து சாமி கும்பிட்றாங்கன்னு சொல்றோம் இல்லையா, அதனுடைய பலன் அந்த வீட்டு விளக்கு வெளிச்சத்துல நம்ம வீட்டுக்கும் வரணும் அப்படின்றதுனால வீட்டு வாசல்ல விளக்கு வச்சுட்டு கோவிலுக்கு போய் இந்த 30 நாளும் இறை வழிபாடு செய்வாங்க.
ம். ம். ஓகே.
அதனாலதான் வந்து இதை வந்து தேவர்களின் மாதம்னு சொல்லுவாங்க, தனுர் மாதம்னு சொல்லுவாங்க.
ம்ஹும். ம்.
சூரியன் வந்து குருவின் வீடான தனுசு வீட்டுல வந்து சூரியன் செய்யக்கூடிய நாள் தான் வந்து அந்த தனுர் மாதம் அப்படின்னு சொல்றது.
ம்.
அதனாலதான் இந்த மார்கழி மாதத்துக்கு அவ்வளவு ஒரு நம்ம வருஷமெல்லாம் அந்த பிரம்ம முகூர்த்தத்துல சேர்ந்து வழிபாடு செய்ய முடியலன்னா கூட இந்த மார்கழி 30 நாளும் சேர்ந்து அந்த தேவர்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் வந்து நமக்கும் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகத்தினாலதான் இந்த மார்கழி மாதத்துல இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல இறை வழிபாட்டுக்காக மட்டுமே நம்ம செலவழிக்கிறோம்.
ம். ம். ம்ஹும். ம்ஹும். இப்போ வந்து பொதுவா அந்த மார்கழி மாதம் மட்டும் வந்து பிரம்ம முகூர்த்தம் வந்து கோயிலுக்கு போனா ரொம்ப நல்லதா மேம்?
ஆமா, அப்ப வந்து அந்த தேவர்கள் அவங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றோம் இல்லையா, அந்த தேவர்களுக்கே அது பிரம்ம முகூர்த்தமா இருந்து அடுத்து வரக்கூடிய பகல் பொழுது வந்து நமக்கு என்ன வேணும்னாலும் கிடைக்கும், நமக்கு அது நல்ல முறையில இருக்கணும் அப்படின்றதுனால அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அந்த 30 நாளும் கண்டிப்பா கோவிலுக்கு போய் சாமி பெருமாள் கோவில்ல போயிட்டு திருப்பாவையும், சிவன் கோவில்ல போய் திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி இது ரெண்டுமே பாடி அவங்களுக்கு பாட தெரியலன்னா கூட மனசார அந்த இறைவன்கிட்ட சொல்லி வழிபாடு செய்துட்டு வீட்டுக்கு வந்து அந்த மார்கழி மாதத்துல மற்ற நம்ம வேலைகளெல்லாம் செய்யும்போது நம்ம என்ன வரம் கேட்டாலும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல இறைவன் நமக்கு தருவார் அப்படின்றது ஐதீகம்.
ம். ஓகே. ம்ஹும். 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 ம். ஓகே.
அதனாலதான் அந்த மார்கழி மாதத்துக்கு மட்டும் அப்படி ஒரு விசேஷமான ஒரு அமைப்பா இருக்கு.
ம். ம்.
எல்லா கோவில்களிலுமே சிவன் கோவில் ஆகட்டும் பெருமாள் கோவில் ஆகட்டும், ஒரு சில திருப்பதியிலலாம் பார்த்தீங்கன்னா சுப்ரபாதத்துக்கு பதிலு இந்த மார்கழி மாசத்துல திருப்பாவை தான் வந்து ரொம்ப விசேஷமா ஒலிக்க செய்வாங்க.
ம். ஓஹோ! இப்ப குறிப்பா மார்கழி மாதத்துல திருப்பாவையும் திருவெம்பாவையும் பாடுறது மூலமா என்ன நன்மை கிடைக்கும் மேம்?
ஆமா, திருப்பாவை அப்படின்றது வந்து என்னன்னா ஆண்டாள் நாச்சியார் வந்து அரங்கன் அவங்களுக்கு வந்து அரங்கனையே ஆண்டாள்னு சொல்லுவாங்க.
ம். ம்ஹும்.
அதனாலதான் ஆண்டாள்னு அந்த அரங்கனையே தன்னோட தனதாக்கிக்கணும், நம்ம போய் அரங்கனுடைய சேர்ந்து மோட்சம் கிடைக்கணும் அப்படின்றதுனால அந்த அரங்கன் மேலேயே வந்து காதல் கொண்டு அந்த அரங்கன் மேல தனக்கு வேண்டிய வரம் கிடைக்கணும், அவரோட சேர்ந்து ஐக்கியமாகணும் அப்படின்றதுனால மனமுருகி அந்த திருப்பாவை பாடல்களை வந்து நோன்பிருந்து பாடி அந்த வரத்தை பெற்றதுனால அந்த மார்கழியில அந்த பாடல் வரும்போதே பார்த்தீங்கன்னா மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் அப்படின்னு தான் வரும்.
ம்.
அதே மாதிரி நாச்சியார் திருமொழியிலையும் அந்த மார்கழின்ற இந்த தொடங்கி தான் வந்து அந்த பாடல் வரும். அதனால இந்த மார்கழி மாசத்துல இந்த நோன்பு இருந்து அந்த அரங்கனை போய் வழிபாடு செய்தா வேண்டிய வரம் கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப விசேஷமான சிறப்பு. அதனாலதான் எல்லா பெருமாள் கோவில்களிலுமே வந்து சுப்ரபாதம் அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு பதிலாக திருப்பாவையவே ஒலிக்க செய்வாங்க.
ஓகே. அதே மாதிரி நம்ம இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சஷ்டி விரதம் பத்தி ரொம்பவே தெளிவா வந்து நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இந்த மார்கழி மாதத்துலயும் விரத முறைகள்லாம் இருக்குதா மேம்? என்ன மாதிரியான விரத முறைகள் இருந்தா நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்?
இப்ப வந்து மார்கழியில வந்து 2 விரதம் இருக்கு. ரொம்ப விசேஷமான விரதம். வருஷமெல்லாம் நிறைய ஏகாதசி வந்தாலும் இந்த மார்கழியில வரக்கூடிய அந்த வைகுண்ட ஏகாதசி, அதே போல பௌர்ணமிக்கு அப்போ வரக்கூடிய அந்த திருவாதிரை, இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப விசேஷமான விரதம். இந்த 30 நாளும் யார் ஒருத்தர் இப்போ திருவெம்பாவை சிவன் கோவில்ல போய் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி சொல்லிட்டு, பெருமாள் கோவில்ல திருப்பாவை சொல்லிட்டு, பகல் பொழுது காலை வேளையில உபவாசம் இருந்து மதியம் வந்து 12 மணிக்கு மேல ஒரு எளிய உணவு சாப்பிட்டு 30 நாளும் இதே மாதிரி கடைபிடிச்சு விரதம் இருந்து அந்த பெருமாளையோ சிவனையோ வழிபாடு செய்வதனால தனக்கு விரும்பிய கணவர் கிடைக்கலாம். தான் எப்போ வந்து எது ஆசைப்பட்டாலும் வேண்டிய வரம் கிடைக்கிறதுக்கு இந்த மார்கழி விரத நோன்புன்றது வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். இதுல 30 நாளும் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருப்பாங்க. அது திருவாதிரை அன்னைக்கு விரதம் இருப்பாங்க. இது 2 விரதமும் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான விரதம். இது இல்லாம அனுமன் ஜெயந்தி வரும். அந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து மார்கழியில பிறந்தவங்க, இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் வந்து திருமணமே ஆகாது அப்படின்ற மாதிரி எல்லாம் தள்ளி போகும், இல்லைன்னா லேட் ஆகும், அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது. அவங்க விருப்பப்பட்டு இப்போ வந்து மூல நட்சத்திரத்துல மார்கழி மாசத்துல பிறந்தவர் தான் அனுமன். அவர் எப்படி வந்து ராமனும் சீதையும் பிரிஞ்சு இருக்கும்போது ஒரு அவங்க 2 பேரையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமா இருந்து சீதாதேவியை போய் கண்டுபிடிச்சு கண்டேன்னு சீதையேன்னு சொல்லி வந்து ராமர் கிட்ட சொல்லி அவங்க 2 பேரையும் சேர்த்து வச்சாரோ, அந்த மாதிரி யார் ஒருத்தர் இந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அந்த அனுமனை வந்து சரணாகதி அடைஞ்சு ஒரு வெற்றிலை மாலை வடை மாலை சாற்றி, வெற்றிலை மாலை வந்து தனக்கு காரியத்துல வெற்றி கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும், வடமாலை சாத்தி தனக்கு வேணுன்ற வரம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா?
அந்த மாதிரி அனுமனை நம்பி இந்த வேண்டுதல் செய்யறவங்களுக்கு கண்டிப்பா தை மாதம் பிறந்தா அந்த அனுமனுடைய அனுகிரகத்தினால மாங்கல்ய பலம் கூடி வந்து வேண்டிய வரன் கிடைக்கும் அப்படின்றதும் இந்த மார்கழி மாசத்தினுடைய தனிப்பெரும் சிறப்பு.
ஓகே. ஓகே. இந்த மார்கழி மாதத்துல விரதம் இருந்தா கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருந்தீங்க. இப்ப சுமங்கலிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா விரதம் இருந்தா அவங்களுடைய மாங்கல்ய பாக்கியம் கூடுமா மேம்?
சுமங்கலி விரதம் அப்படின்றது வந்து வரலட்சுமி நோன்பு தான் பெரும்பாலும் எல்லாரும் சொல்லுவாங்க.
ம். ஆமா.
ஆனா இந்த மார்கழியில வரக்கூடிய சிவனுக்கே உரிய அந்த திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு யாரு வந்து அந்த சிவபெருமானை நோக்கி விரதம் இருந்து தன்னுடைய மாங்கல்ய பலத்துக்காக அந்த சிவனை வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பா மாங்கல்ய பலம் கூடும்.
ம்ஹும். ம். ம்ஹும். ம்ஹும்.
எல்லாருமே வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருமாங்கல்யத்தை வந்து புதுசாவே கோவில்ல எல்லா கோவில்லையும் அந்த திருமாங்கல்யத்தை கொடுப்பாங்க.
ஓஹோ. ம்.
அந்த மாங்கல்யத்தை வாங்கிட்டு வந்து எல்லாருமே அவங்க கழுத்துல போட்டுக்குவாங்க.
ம்.
புதுசா கல்யாணம் ஆகணும் அப்படின்றவங்களும் அந்த திருவாதிரை விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்வதனால அவங்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த மார்கழி மாதத்தினுடைய தனியே சிறப்பு.
Okay ma'am. இன்னொரு விஷயம் என்னன்னா, பொதுவா தை மாசம் அப்படின்னா தான் எல்லா விசேஷமும் நடக்கும். கல்யாணமா இருக்கட்டும், இல்ல வந்து வீடு குடி போறது, இது எல்லாமே. ஸோ மார்கழி மாசத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா திருமணமோ இல்ல ஏதாவது ஒரு விசேஷம் வந்து அந்த மாதத்துல வச்சா நன்மை தருமா மேம்?
இல்ல, இப்ப மார்கழி மாதம் வந்து இறை வழிபாட்டுக்கு மட்டும்தான் உகந்தது அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, நான் முன்னையே சொன்ன மாதிரி அந்த தேவர்களுக்குரிய ஒரு பிரம்ம முகூர்த்த நேரம்.
ம்.
அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம மனசு ஒன்றி அந்த இறைவன் கிட்ட போய் வேற எதுலயுமே நம்ம கவனத்தை செலுத்தாம இறைவன் கிட்ட போய் எனக்கு வேணுன்ற வரத்தை கொடு, எனக்கு எல்லா நல்வாழ்வு நல்லபடியா அமையணும் அப்படின்ற வேண்டிக்கணும் அப்படின்றதுனால மற்ற அந்த திருமணம் அந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் அந்த டைம்ல செய்யாம முழுக்க முழுக்க இறைவனுக்காக மட்டுமே இந்த மார்கழி மாதம் அர்ப்பணிக்கப்படுகிறது.
ம். ம்ஹும். ஓகே.
அது இல்லாம இப்ப தவிர்க்க முடியாத காரணத்துல சில பேருக்கு சீமந்தம் செய்யணும்னு இருக்கும், சில பேர் குழந்தைங்களுக்கு அந்த மாதிரியான சில விஷயங்கள் செய்யலாம்.
ம். ம். ம்.
பட் மார்கழி அப்படின்றது இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டு, ஏன்னா நமக்கு வருஷமெல்லாம் நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு எத்தனையோ சுப முகூர்த்தங்கள், எத்தனையோ நிகழ்ச்சிகள், ஆனா இறைவனுக்காக முழுக்க முழுக்க அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதம் அப்படின்றது இந்த மார்கழி மாதம்.
ம். ம்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த மார்கழி மாதத்துல இறை வழிபாட்டுக்கு செலவிடுவோம். தை பிறந்தா இந்த இறை வழிபாட்டின் பயனால நமக்கு எல்லா வகையிலையும் நல்வழி கிடைக்கும் அப்படின்றதுதான் நம்ம இந்த மார்கழி மாதத்தினுடைய தனி சிறப்பு.
கூடுதல் சிறப்பா இன்னொன்னு பார்க்கப்படுதுன்னா, பொதுவாவே எந்த ஒரு வழிபாடா இருந்தாலும் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட மாதம் நம்ம சொல்றோம் அப்படின்னா ஒண்ணு பெருமாளுக்கு உகந்ததா இருக்கும், இல்லைன்னா சிவனுக்கு உகந்ததா இருக்கும். ஏன் மார்கழிக்கு வந்து பெருமாளையும் நம்ம வழிபடுறோம், சிவனையும் சேர்த்து வழிபடுறோம்? ஏன்னா நீங்க சொல்லும் போது திருப்பாவை திருவெம்பாவை ரெண்டு கோயிலுமே நீங்க போய் பாடினா உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் கிடைக்கும் சொன்னீங்க. என்ன காரணத்துக்காக மேம்?
இந்த தெய்வத்தை தான் வழிபாடு செய்யணும், அந்த தெய்வத்தை தான் வழிபாடு செய்யணும்ன்றது வந்து எந்த ஒரு ரூலுமே கிடையாது. நமக்கு யாரு பிடிக்குதோ, ஒரு சிலருக்கு வந்து பெருமாள் குலதெய்வமா இருப்பாங்க, ஒரு சிலருக்கு சிவன் கோவில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்கவுங்களுக்கு எந்த தெய்வ வழிபாட்டு முறை அவங்க பாரம்பரியமா பழகிட்டு வராங்களோ அதை செய்யலாம்.
ம்.
ஆனா எல்லா கடவுள்கள், இப்ப ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அம்மனுக்கு அந்த மாதிரி விசேஷங்கள் வரும்போது சித்திரை மாதங்கள் வந்து எல்லா கோவில்ல கூழ் ஊத்துறாங்க.
ம்.
அந்த மாதிரியான காவல் தெய்வங்களுக்கான வழிபாடுகளா இருக்கிற மாதிரி இந்த மார்கழி அப்படின்றது திருப்பாவை திருவெம்பாவை தன் அந்த இறைவனை நோக்கி பாடி தான் வேணுன்ற வரம் பெறணும் அப்படின்றது தான் வந்து அந்த மாதத்தினுடைய சிறப்பாகவும் அதற்கான அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாகவும் இந்த மார்கழி மாதம் இருக்கு.
மேம், குறிப்பிட்டு இந்த வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாசத்துல என்ன மாதிரியான சிறப்புகள் எல்லாம் அமைஞ்சிருக்கு மேம்?
கோச்சார ரீதியா பார்க்கும்போது சூரியன் வந்து குரு வீடான தனுசு வீட்டுக்கு சஞ்சாரம் செய்யறது. அதே போல இந்த வருஷம் வந்து புதனும் அந்த வீட்டுல இருக்கிறாங்க. இருக்கும்போது மேஷத்துல இருந்து குரு பார்வை தனுசு வீட்டுக்கு நல்லா இருக்கு, நல்ல அமைப்புல இருக்கு. ஸோ குரு பார்வை வந்து சூரியனுக்கும் புதனுக்கும் தனுசு வீட்டுல இருக்கிறவங்க அது படுறதுனால இப்ப சிவனின் அம்சமா சொல்லக்கூடியது வந்து சூரியன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த சூரியனுக்கு உகந்த அந்த சிவபெருமானை, எல்லாம் வல்ல அந்த ஆடல் அழகனை, சித்தனை, சிவலோகனை நம்ம திருவெம்பாவை, அந்த திருவாசகத்தினுடைய திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் பாடி நம்ம 30 நாளும் வழிபாடு செய்வதனாலும், அப்புறம் ரகுகுலத்துல பிறந்த அந்த ராமரின் அம்சமா இந்த சூரியனையும் புதனையும் சொல்றதுனால இந்த பெருமாளையும் இந்த மாதத்துல வழிபாடு செய்து ஆண்டாளுடைய திருப்பாவையும் பாடி எளிய உணவுகளை உட்கொண்டு இந்த 30 நாளும் விரதம் இருக்கிறவங்களுக்கு குரு பகவானினுடைய அருளால அமோகமான பலன் கிடைக்கும். அதாவது மகாபாரத போர் நடந்தது இந்த தனுசு வீட்டுல தான் சொல்லுவாங்க. அதுக்கு தான் இந்த தனுசு வீட்டுக்கு வந்து கோதண்ட வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மகாபாரத போர் மூலமா எப்படி வந்து பாண்டவர்களெல்லாம் தான் இழந்த சொத்துக்கள் எல்லாமே திரும்ப பெற்றாங்களோ அது மாதிரி யாரெல்லாம் இந்த மார்கழி மாதத்துல பெருமாள் கோவில்ல போய் திருப்பாவை பாடிட்டு ராமரையும் பெருமாளையும் வழிபாடு செய்யறாங்களோ அவங்க வந்து தன் வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் அனுபவித்திருந்தாலும், எத்தனை செல்வங்கள், எத்தனை சொத்துக்கள் இழந்திருந்தாலும், தான் வேலை பார்க்குற இடத்துலயோ இல்லை சமுதாயத்திலேயோ அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் இழந்து ரொம்ப துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தாலோ, இப்போ 2023 தனுசு வீட்டுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பெருமாள் கோவில்ல வழிபாடு செய்வதன் மூலமாக தான் இழந்த சொத்துக்கள், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே திரும்ப விரைவில் கிடைக்கும். அதனால தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றதுக்கு இணங்க இந்த வருஷம் மார்கழி மாதம் வழிபாடு செய்யற அத்தனை பேருக்கும் கண்டிப்பா தை மாதம் ஒரு நல்ல மாதமா பிறக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை.
ஓகே மேம், ரொம்ப அழகாகவும் சொன்னீங்க, இன்னொன்று ரொம்ப பாசிட்டிவாகவும் சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுடைய தெளிவான விளக்கத்திற்கும் நேரத்திற்கும் ரொம்ப நன்றி மேம். மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.